நிம்மேலி அருகே புள்ள வாய்க்காலில் மண்டியுள்ள ஆகாயத்தாமரை, வெங்காயத்தாமரை செடிகளை அகற்றிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா இரும்புத்தலை கோவத்தக்குடி பகுதியின் முக்கிய பாசன வாய்க்காலாக உள்ள புள்ளவாய்க்கால் பல வருடமாக தூர்வாராத காரணத்தினால் புல் பூண்டுகள் மற்றும் வெங்காய தாமரை, ஆகாய தாமரை செடிகள் ஏராளமாய் மண்டியுள்ளது. இதனால் பாசனத்திற்கு தண்ணீர் செல்ல பெருந்தடையாக இருந்து வருகிறது. அதனால் புள்ளவாய்க்கால் மூலம் வடிகால் மற்றும் பாசன வசதி பெறக்கூடிய நிம்மேலி, கோவத்தக்குடி, இரும்புத்தலை அதனை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களில் உள்ள பல நூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் முறையான பாசன வசதி பெற முடியாமலும் மழைக்காலங்களில் மழைநீரை வடிய வைக்க முடியாமலும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு வருகிறது. விவசாய நிலங்களை பாதுகாக்க நடப்பு ஆண்டு கல்லணையில் தண்ணீர் திறப்பதற்கு முன்பாகவே புள்ளவாய்க்காலை முழுமையாக தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.